வணக்கம் மக்களே, இங்கே பாருங்கள், கேவுரு கம்பெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். கூழ் செய்கிறதுக்காக நாங்கள் எப்போவுமே கூழ் செய்வோம். இதை கழுவி காய போட்டு நாளைக்கு எப்படி கூழ் செய்கிறோன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. கேவுரு கம்பு வாங்கி அந்த கழுவி காய போட்டுக்குவோம். இந்த இப்படி கழுவி சுத்தமாக கழுவி காய போட்டு இன்னைக்கு கழுவி காய போடுவோம் பாருங்கள். கழுவணும், கழுவி தான் அரைக்கணும். கழுவி காய போட்டு அரைச்சி கூழ் எப்படி செய்யணும் பாருங்க. கழுவுன கம்பு நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து இனிமேல் மில்லுக்கு போய் அரைச்சிக்க வேண்டியது. கேவுரும் கம்பும் நல்லா காஞ்சிருச்சா இன்னைக்கு மில்லில் கொடுத்து அரைச்சிக்குவோம். கழுவி போட்ட கோதுமை, கழுவி போட்ட கேவரையும் கம்பையும் அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். ரெண்டையும் ஒன்றா கலந்துட்டோம். கொஞ்சம் நேரம் ஆற வச்சு அள்ளி வச்சுக்க வேண்டியது டப்பாவில். இது ஒரு 2 மாதம். கூழ் காய்ச்சறதுக்கு வெந்நீர் கொதிச்சிருச்சு பாருங்கள். உப்பு போட்டுக்குவோம். மாவு வந்து கட்டிப்படாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக மாவு தூவிக்குவோம். மாவு போட்டு கிண்டிக்குவோம். மண் சட்டியில் கூழ் காய்ச்சினா நல்லாயிருக்கும். கூழ் கிண்டிக்கிட்டு இருக்கோமா, இதை போய் ஒரு சொம்பு 10 ரூபாய்க்கு வாங்கி குடிக்கிறோம். நம்மளே செஞ்சுக்க வேண்டியதுதான். காய்ச்சி வச்சுட்டு காலையில் மோரை ஊற்றி கரைச்சி குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். உடம்புக்கு நல்லது. கேவுரு கூழ் நல்லா ரெடி ஆகிட்டு இந்த ஓரமெல்லாம் வலித்து மூடி வச்சிட வேண்டியதுதான். மூடி வச்சோம்னா காலையில் எந்திரிச்சு மோரை ஊற்றி வெங்காயம் அரிஞ்சு போட்டு கரைச்சி சாப்பிட்டோம்னா கூழ் ரெடி. ஆற வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருவோம் நைட்டுக்கு. இந்த பாருங்க, கூழ் ரெடி ஆகிட்டா. கேவுரு கம்பு கூழ் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல்.
காய்ச்சி வச்ச கூழை இந்த கரைச்சாச்சு. ஏன் பாரு, கரைச்சி எடுத்துட்டோமா. மோர் சேர்த்துக்குவோம். இந்த மோர் சேர்த்துட்டு கலந்துக்க வேண்டியதான். அடுத்து வெங்காயம் போட்டுக்குவோம். வெங்காயம் சேர்த்து பாருங்க, சேர்த்தாச்சா. சேர்ந்து கலந்து குடிக்க வேண்டியதான். அப்படி ஊற்றி பாருங்க, கூழ் ரெடி ஆகிட்டா. கேவுரு கம்பு கூழ் ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். பாருங்க, மிளகா, புளி மிளகா இதான் தொட்டுக்க. இதை வச்சு கூழ் எப்படி குடிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் கூழ் குடிக்க வாங்க.